உலக வர்த்தக ஒப்பந்தத்தில் இருந்து மத்திய அரசு வெளியே வரவில்லை என்றால் உலக வர்த்தக ஒப்பந்த நகலை கோவையில் நடைபெறும் மாநாட்டில் எரிப்போம் என தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை மாநில ஒருங்கிணைப்பாளர் டைமண்ட் ராஜா வெள்ளையன் பேட்டி. செங்கல்பட்டு மாவட்டத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை மாநில ஒருங்கிணைப்பாளர் டைமண்ட் ராஜா வெள்ளையன் செய்தியாளர் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அவர் பேசுகையில், வருகின்ற மே மாதம் ஐந்தாம் தேதி கோவையில் நாற்பத்தி ஓராவது வணிகர் தின விழா மாநாடு பேரவை மாநில தலைவர் வெள்ளையன் தலைமையில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டின் வாயிலாக மத்திய மாநில அரசுகளுக்கு ஒரு சில தீர்மானங்கள் கொண்டு செல்ல உள்ளது. குறிப்பாக தற்போது நடைபெற்ற முதற்கட்ட நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குப்பதிவின் போது சில்லறை வணிகர்களிடமிருந்து தேர்தல் அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்ட பணங்களை எந்த ஒரு நிபந்தனைகள் இல்லாமல் அந்த பணங்களை சில்லறை வணிக வியாபாரிகளிடம் வழங்க தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடை உரிமையாளர் லைசன்ஸ் புதுப்பிக்க வேண்டும் அல்லது புதியதாக வாங்க வேண்டும் என்றால் அந்த பில்டிங்கின் ஓனருடைய சொத்து மதிப்புகளை கொடுக்க வேண்டும் என நிபந்தனைகள் வைக்கிறார்கள். எப்படி கடை உரிமையாளர்கள் அவர்களின் சொத்து மதிப்பை எப்படி வழங்குவார்கள்? எனவே இதை அறவே அகற்ற வேண்டும். தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை கடந்த பதினைந்து ஆண்டுகளாக ஆன்லைன் வர்த்தகத்தை எதிர்த்து வருகிறது. ஆகையால் தான் கோவையில் நடைபெறும் மாநாட்டிற்கு ஆன்லைன் கார்ப்பரேட் ஆதிக்க எதிர்ப்பு மாநாடு என இந்த மாநாட்டிற்கு பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த ஆன்லைன் வர்த்தகத்தை அரசு முழுமையாக ரத்து செய்ய வேண்டும். இந்த மத்திய அரசாங்கம் அம்பானிக்கும் அதானிக்கும் தான் கைக்கூலியாக உள்ளது. வியாபாரிகளுக்கு எந்த ஒரு அனுகூலமும் இல்லாமல் உள்ளது. மத்திய அரசாங்கம் கூகுள் பே நிறுவனத்திற்கும் பேடிஎம் நிறுவனத்திற்கும் பல கோடி ரூபாய் தினமும் லாபம் போய் சேருகிறது. இதற்கு தான் இந்த மத்திய அரசாங்கம் உள்ளது. இதற்கெல்லாம் காரணம் உலக வர்த்தகம்தான் காரணம் என சொல்கிறார்கள். முதலில் மத்திய அரசாங்கம் உலக வர்த்தக ஒப்பந்தத்திலிருந்து முதலில் வெளியே வர வேண்டும். இல்லையென்றால் இந்த மாநாட்டில் உலக வர்த்தக நகலை நாங்கள் எரிப்போம் என பேசினார். மற்றும் கோவையில் நடைபெறும் மாநாட்டிற்கு மாநில ஒன்றிய நிர்வாகிகள் பலர் அணிதிரண்டு வர வேண்டும் என தெரிவித்தார்.
திருப்ப பெறுமாறு சொல்கிறார்கள். ஆனால் சாமான சாமானிய வணிகர்களிடம் எப்படி கணக்கு வைத்திருப்பார்கள்? ஆகவே சாமானிய வியாபாரிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட அந்த பணத்தை எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லாமல் திரும்ப கொடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போன்று இப்போது அதாவது இந்த கடை உரிமையாளர் லைசன்ஸ் இதை வந்து இப்போ புதுப்பிக்கணும், இல்லை புதுசாக வாங்கணும் அப்படின்னா அந்த பில்டிங்கோடைய ஹவுஸ் ஓனருடைய அந்த சொத்து டீட்டெயில்ஸை வந்து கேட்குறாங்க. அது எப்படி கொடுப்பாங்க?
அது எப்படி ஒரு கடைக்காரர் வந்து வாடகைக்கு இருக்கிறாருங்க, ஹவுஸ் ஓனர்கிட்ட போயிட்டு நான் லைசன்ஸ் வாங்க போறேன், எனக்கு உங்களுடைய சொத்தினுடைய அந்த டாக்குமெண்ட்டை கொடுங்க அப்படின்னா எப்படி கொடுப்பாங்க? ஆகவே இது அறவே கூடாது. ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. ஆகவே இதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். மூன்றாவது, இந்த ஆன்லைன் வர்த்தகம் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து இருபது ஆண்டு காலமாக ஆன்லைன் வர்த்தகத்தை எதிர்த்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் அதை தான் இந்த ஆன்லைன் கார்பரேட் ஆதிக்க எதிர்ப்பு மாநாடு என்று இந்த மாநாட்டிற்கு பெயர் வைத்து வைத்திருக்கிறோம். இந்த ஆன்லைன் வர்த்தகத்தை அரசாங்கம் முழுமையாக ரத்து செய்ய வேண்டும். இந்த ஆன்லைன், அதாவது இந்த பேடிஎம், கூகுள் பே, இப்ப இந்த பேடிஎம் பார்த்துக்கிட்டீங்கன்னா நடுவில் வந்து இந்த பேடிஎம் வந்து அரசாங்கம் கேன்சல் பண்றாங்க. இந்த பேடிஎம் கண்டுபிடிச்ச அந்த ஆப் அவங்களுக்கு பல கோடி ரூபா டெய்லி போய் சேருது. அதாவது மத்திய அரசாங்கம் யாருக்காக வேலை செய்கிறது? இந்த மத்திய அரசாங்கம் அம்பானிக்கும் அதானிக்கும் தான் கைக்கூலியாக இருக்கின்றதே தவிர வியாபாரிகளுக்கு எந்த ஒரு அனுகூலமும் இல்லாமல் இருக்கிறது. இப்போ கூட பார்த்துக்கிட்டீங்கன்னா நீலகிரியில முன்னாள் மத்திய அமைச்சர் வந்து தெருவோரமா இருக்கிற ஒரு வயதான ஒரு அம்மா கிட்ட அம்மா கிட்ட வந்து காய்கறி வாங்குறாங்க. வாங்கிட்டு உடனே, ஏம்மா உங்ககிட்ட கூகுள் பே இருக்கா, பேடிஎம் இருக்கான்னு கேட்கறாங்க. அந்த வயசான மூதாட்டிக்கு அதெல்லாம் என்னன்னே தெரியல. இதெல்லாம் அன்றாடம் காட்சிகள். அவங்கெல்லாம் இன்னைக்கு நூறு ரூபா வந்ததுன்னா அவங்க வீட்டுக்கு தேவையான எடுத்துக்கிட்டு நாளைக்கு கொள்முதலுக்கு தேவையானதை எடுத்துப்பாங்க. இப்படி இந்த கூகுள் பே நிறுவனத்திற்கும் பேடிஎம் நிறுவனத்திற்கும் பல கோடி ரூபாய் தினமும் லாபம் போய் சேர்கிறது. இதற்கு தான் இந்த மத்திய அரசாங்கம் இருக்கின்றது. ஐந்தாவதாக, இது எல்லாம் வரத்துக்கு என்ன காரணம்னா உலக ஒப்பந்த வர்த்தகம் சொல்றாங்க. முதல்ல மத்திய அரசாங்கம் உலக வர்த்தக ஒப்பந்த ஒப்பந்தத்திலிருந்து முதல்ல வெளியே வரணும். இல்லையா நிச்சயமா இந்த மாநாட்டுல உலக வர்த்த உலக ஒப்பந்த வர்த்தகத்தினுடைய நகலை நாங்கள் எரிப்போம். நிச்சயமாக இது நடக்கும். ஆகவே உலக வர்த்தக ஒப்பந்தத்திலிருந்து முதல்ல வெளியே வரணும். அதானிக்கும் அம்பானிக்கும் கைக்கூலியா இருக்கிற மத்திய அரசாங்கம் அதை கைவிட்டுட்டு வியாபாரிகளுக்கு அனுகூலமா இருக்கணும். ஆகவே ஆன்லைன் வர்த்தகத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். அதே போன்று வருகிற மே ஐந்து இந்த மாநாட்டில் பெருந்திரளாக லட்சக்கணக்கான வணிகர்கள் திரண்டு மொத்த அரசாங்கத்தையும் திரும்பி பார்க்க வைக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.